தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் முன்னாள் தலைவரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான டி. லட்சுமி நாராயணன் சென்னையில் காலமானார். அவரது உடல் மருத்துவ மாணவர்களின் பயன்பாட்டிற்காக போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் நச்சு ரசாயனங்கள் கொண்ட உணவுப் பொருட்களை விற்பனை செய்தால் அதிகபட்சம் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவுக்காக தொடர்ந்து பயணிப்போம் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. stalin தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நியாய விலைக்கடை அரிசி கடத்தல் அதிகரித்துவிட்டதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் annamalai, முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வடலூர் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் இடத்தை தொல்லியல் குழு அமைத்து ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் உதவியாளர்களிடம் இருந்து 3.99 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணைக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. பிரதமரின் சர்ச்சை பேச்சு குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காவிடில் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்று திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கருத்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் கனவு ஆசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்ட 380 ஆசிரியர்களில் 325 பேர் ஏப்ரல் 26, 27 ஆகிய தேதிகளில் உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள டேராடூனுக்கு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். மீதமுள்ள அதிக மதிப்பெண் பெற்ற 55 ஆசிரியர்கள் பின்லாந்து, ஸ்வீடன் ஆகிய நாடுகளுக்கு சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. சென்னை அம்பத்தூர் அண்ணாநகர் உட்பட 7 மண்டலங்களுக்கு இன்று முதல் 27ஆம் தேதி வரை குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளன என்று சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் குடிநீர் பிரதான குழாய் மாற்றி அமைக்கும் பணிகள் இன்று இரவு 9 மணி முதல் ஏப்ரல் 27ஆம் தேதி இரவு 9 மணி வரை மேற்கொள்ளப்பட உள்ளதால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக வேண்டிய அளவு குடிநீரை சேமித்து வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மேலும் லாரிகள் மூலம் குடிநீர் பெற்றுக்கொள்ள கூடுதல் தகவல் அறிய 044 4567 4567 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தோல்வி பயத்தால் மோடி நாகரிகமற்ற முறையில் பேசுகிறார் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். 100 இடங்களில் கூட பாஜக வெற்றி பெறாது என்று வடநாட்டு பத்திரிகையாளர்கள் தெரிவிப்பதாகவும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் தண்ணீர் மற்றும் இயற்கை தீவனம் பற்றாக்குறையால் அங்குள்ள 26 வளர்ப்பு யானைகளை 4 வெவ்வேறு முகாம்களுக்கு இடமாற்றம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. கோவையில் பிரதமர் நரேந்திர மோடியின் ரோட் ஷோவில் பள்ளி குழந்தைகளை பங்கேற்க செய்ததாக பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி பள்ளி நிர்வாகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை ஜூன் மாதத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. சென்னையில் உடல் எடையை குறைக்க அறுவை சிகிச்சை செய்த புதுச்சேரியைச் சேர்ந்த ஐடி ஊழியர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். வரிகள், பாடகர் குரல் சேர்ந்துதான் பாடல் உருவாகிறது. பாடலாசிரியர் பாடகரும் அதற்கு உரிமை கோரினால் என்ன ஆகும் என்று சரமாரி கேள்வி எழுப்பிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள், பாடல்கள் விற்பனை மூலம் வணிக ரீதியாக இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது மேல்முறையீட்டு வழக்கில் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என்று தெரிவித்துள்ளனர். இசையமைப்பாளர் இளையராஜாவின் 4500 பாடல்களை பயன்படுத்த எக்கோ மற்றும் அகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஒப்பந்தம் முடிந்த பிறகு காப்புரிமை பெறாமல் தனது பாடல்களை பயன்படுத்துவதாக கூறி உயர்நீதிமன்றத்தில் இளையராஜா வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அடுத்து அமையவுள்ள நமது அரசு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் மற்றும் பழங்குடியினத்தவர்களை உயர்த்தும் என்று மிகுந்த நம்பிக்கையோடு உள்ளதாக முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் அங்கீகாரம் பெறாத ஆன்லைன், திறந்த மற்றும் தொலைதூர கற்றல் படிப்புகளில் சேர வேண்டாம் என்று தொடர்ந்து பல்கலைக்கழக மானியக்குழு எச்சரித்து வருகிறது. அந்த வகையில் தற்போது 10 நாட்களில் MBA படிப்பு என்ற தவறான வழிகாட்டுதலில் மாணவர் சேர்க்கை விளம்பரங்கள் பரவி வருகின்றன. இதுபோன்ற போலி ஆன்லைன் திட்டங்களை நம்ப வேண்டாம் என்றும் பல்கலைக்கழக மானியக்குழு செயலாளர் மனிஷ் ஜோஷி அறிவுறுத்தியுள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் தாமதப்படுத்துவதாக கூறி ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி போரிடும் முறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ராணுவ தலைமை தளபதி மனோஜ் பாண்டே தெரிவித்துள்ளார்.